யோவான் ஸ்நானகன் பத்தி வேதம் என்ன சொல்லுது? அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான் அப்படின்னு சொல்லுதுல. அப்ப எரிந்து பிரகாசிக்கணும்னா விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எலும்பி பிரகாசி உன் ஒளி வந்ததுன்னு வசனம் வசனம் சொல்லுது இல்லையா? இப்ப உள்ள சூடு இருக்கணும், அக்கினி இருக்கணும், அப்பதான் நம்ம எரிய முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் கனிகளை தந்து கொண்டே இருப்பார்கள். அது அவர்கள் குடும்பத்துக்கும் உதவும், அது அவர்கள் சார்ந்திருக்கிற சமூகத்திற்கும் உதவும், சபைக்கும் உதவும். அபிஷேகத்தை சில பேர் நாலு விதமா பிரிப்பாங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், வல்லமையின் அபிஷேகம், அக்கினியின் அபிஷேகம், ஆனந்த தைலத்தின் அபிஷேகம். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நம்ம தக்க வைத்துக் கொள்ளணும். இன்னும் சொல்லணும்னா பாதுகாத்துக் கொள்ளணும். பாருங்க, சிம்சோன் அந்த பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை தக்க வைத்துக் கொள்ளல. அதே போல சவுலும் தக்க வைத்துக் கொள்ளல. ஆனா தாவீது தக்க வைத்துக் கொண்டான். கெஞ்சி கெஞ்சி மறுபடியும் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான். ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள், உனக்குள்ள பெற்ற அந்த வரத்தை அனல் மூட்டி எழுப்புப்பா அப்படிங்கிறார் பவுலு. தேவ வரத்தை எழுப்பு அப்படிங்கிறாரு. சரிங்களா? நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வரத்தை நம்ம சும்மா விட்டுறக்கூடாது. தேவனோடு தியானிச்சு பேசி அவரோடு உறவாடி சஞ்சரித்து அவர்கள் கழித்து அவர்கள் சுகித்து தேவனோடு ஒன்றே இருப்போமானால் அபிஷேகத்தை நாம் தக்க வைத்துக் கொண்டவர்களா இருப்போம். உலகத்தை பார்க்கக்கூடாது, தேவனை பார்க்கணும். சரிங்களா? உலகம் பாவம் நிறைந்தது, தேவன் பரிசுத்தம் நிறைந்தவர். அவர் பரிசுத்தத்துக்கென்றே நம்மளை அழைத்திருக்கிறார். உலகம் கடல் மாதிரினா கடல் நிறைய உப்பு இருக்குது. உப்புனா பாவத்தை குறிக்குது அந்த இடத்துல. சரிங்களா? இப்ப அந்த பாவத்துக்குள்ளதான் மீன் வாழுது. மீன் அந்த பாவத்துக்குள்ளே அந்த உப்புக்குள்ளே வாழ்ந்தாலும் உப்பை எடுத்துக்காது. அதே போல உலகமாகிய கடலுக்குள்ளே நாம் வாழ்ந்தாலும் பாவத்தை நாம் உட்கொள்ளக்கூடாது, மீன் மாதிரி. சரிங்களா? மீனை அறுத்து பார்த்தாலும் உப்பு தெரியாது. அதே போல நம்மளை சோதித்து பார்த்தாலும் நம்மிடத்தில் பாவம் இருக்கக்கூடாது. இயேசு சொல்றாரு இல்லையா, என்னிடத்தில் பாவம் உண்டென்று எவன் என்னை குற்றப்படுத்த முடியும்? வேதவசனம் எப்படி முடியுது? பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் அப்படின்னு முடியுது இல்லையா? அதே போல நாம் இன்னும் பரிசுத்தமாக்குதலை இன்னும் அதிக அதிகமாக செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். முதல் அபிஷேகத்தை பார்த்தோம். இப்ப தாவீதுடைய வீரத்தை பார்க்க போறோம். வீரத்தினால் வந்த வெற்றியை பார்க்க போறோம். அபிஷேகம் பண்ண பெற்றோடனே அழைப்பு வருது. எதுக்குன்னா வீரத்தை காட்ட இல்லை, சரிங்களா? அவனுடைய திறமையை காட்ட. ஆரம்பத்துல சவுலுக்கு எப்படி அவன் இன்ட்ரோடியூஸ் ஆகிறான்னா, அவன் வாசிப்பதில் தேறியவன் என்று சொல்லி சொன்னதுனால யாழ் மீட்டை அவனை கூப்பிடுறாங்க. ஏன் யாழ் மீட்டை கூப்பிடுறாங்கன்னா, சவுல் தவறு செஞ்சதுனால தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி சவுலை பிடித்துக் கொள்கிறது. அந்த பொல்லாத ஆவி போகணும்னா அவனுக்கு யாழ் மீட்டி அந்த பொல்லாத ஆவியை அவனை விட்டு நீக்கணும். அப்ப யார் நல்லா யாழ் மீட்டுவா இஸ்ரவேலு? பாருங்க, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அப்ப ராஜாவா இருந்தது யாரு? சவுல். சரிங்களா? அப்ப யாழ் மீட்டுறதுல பாருங்க யாருமே தேர்ந்தவரா இருக்கல. அப்ப வசனம் இப்படியா சொல்லுது, தேசமெங்கும் தேடி பார்த்ததுல ஒருத்தன் வந்து சவுல்கிட்ட சாட்சி கொடுக்குறான், எனக்கு ஒருத்தன் தெரியும், அவன் யாருன்னா வாசிப்பதில் தேறியவன், யுத்த வீரன், காரிய சமத்தன், பராக்கிரமசாலி, சௌந்தரியவான். எடுத்தவன் என்ன சொல்றான்? அவன் யுத்த வீரன் சொல்லல, அவன் வாசிப்பதில் தேறியவன்.